நண்பர்களே வணக்கம். நாம் இந்த எபிசோடில் பேச போகிறது ரீல்ஸ் மோகம், அதனால் உயிரையும் இழக்கின்ற இளைஞர்களை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. நீங்கள் சமீப காலமாகவே நிறைய பார்த்துருப்பீங்க, இந்த ரீல்ஸ் மோகத்தால் பல்வேறு பிரச்சனைகளை இந்த இளைய சமுதாயம் சந்தித்து கொண்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக நீங்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒன்று பார்த்துருப்பீங்க, வடநாட்டில் ட்ரெயினை செல்ஃபி, அதாவது இந்த ஃபோட்டோ எடுக்கும் வீடியோ எடுக்கும் பொழுது ட்ரெயின் அடிபட்டு இறந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுபோல் Karaikal கடற்கரையில் மிகவும் அபாயகரமான கடற்கரையாக இருக்குது. Karaikal கடற்கரை ஒரு நல்ல பெரிய பரந்த இடப்பரப்பு உள்ள கடற்கரை தான். ஆனாலும் அபாயமான டைட்ஸ் உள்ளது. அதாவது வாட்டர் கரண்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலேயே அதுக்கு அபாயகரமாக இருக்கும். அங்கே குளிக்கக்கூடாது என்று போர்டு வைக்கப்பட்டிருக்கு. அங்கே போலீஸார் பாதுகாப்பு இருப்பார்கள். இதுபோல் பல பேர் பல சமயங்களில் இறந்திருக்கிறார்கள். அதனால் மிகவும் அபாயகரமானது அறிவிக்கப்பட்ட பகுதி. அதனால தான் அங்கே யாரும் இறங்கக்கூடாது, போகக்கூடாதுன்னு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த நிலையில் தமிழகத்திலிருந்து சுற்றுலா வந்த இளைஞர்கள், பதினெட்டு வயது இளைஞர்கள் ஆட்டம் பாட்டமாக கொண்டாடி விட்டு அங்கு அங்கு ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது போலீசார்கள் அவர்கள் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் அங்கிருந்து கலைந்து சென்ற அந்த இளைஞர்கள் ஆற்றின் முகத்துவாரம் அருகே ரீல்ஸ் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது தவறி விழுந்து அடித்து செல்லப்பட்டு அதன் பிறகு அவர் உடலை மட்டுமே மீட்க முடிந்தது. இந்த ரீல்ஸ் மோகம் ஒருவரை எந்த எல்லைக்கும் கொண்டு செல்கிறது. அதிகப்படியாக இப்போ வந்து திருமணத்தின் போது கூட இப்போ ப்ரீ வெட்டிங் என்று ஒன்று எடுக்கிறார்கள்ல, அந்த ப்ரீ வெட்டிங்கிலையும் எல்லை மீறி போய் உயிரை மாய்த்தவர்களும் இருக்கிறார்கள். ஆற்றிலே படகிலே ஆட வைப்பது இப்படி எடுத்தும் உயிரிழந்தவர் இருக்கிறார்கள். ரீல்ஸ் மோகத்தால் உயிரிழந்தவர்களும் இருக்கிறார்கள். அபாயம் தெரியாமல் மகிழ்ச்சிக்காகவும் லைக்குக்காகவும் லைஃபை இழந்து கொண்டே இருக்கிறது இந்த சமூகம். அபாயமான பகுதிகளிலே எந்தவித பயமும் இல்லாமல் அவர்கள் செய்யக்கூடிய செயல் அந்த குடும்பத்தையும் பாதிக்கிறது. உயிரை இழப்பது மட்டும் இல்லாமல் குடும்பம் மிகவும் பாதிப்பாகிறது. எதிர்காலம் எங்கே போகிறது என்ற குழப்பம் உருவாகிறது. இதற்கெல்லாம் காரணம் இளைஞர்களுக்கு போதிய விழிப்புணர்வும் திட்டங்களும் இல்லாததே காரணம். இது இளைஞர்கள் என்றும் விழிப்புணர்வோடும் சிந்தனையோடும் தெளிவான சிந்தனையோடும் இருந்தால் மட்டுமே எதிர்காலத்தில் அவர்கள் நல்ல வழியை தேட முடியும். அதனால் ரீல்ஸ் மோகத்திலிருந்து விடுபட்டு நல் வழிக்கு, ரியல் லைஃபுக்கு வாருங்கள். நன்றி, வணக்கம்.